Innovate India National Science and Idea Fest INSIF Edition 1 எனும் அறிவியல் திருவிழா காட்டாங்குளத்தூர் SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் ஸ்கூல் ஆஃப் கம்ப்யூட்டிங்கின் அங்கமான நெட்வொர்க்கிங் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் துறை மற்றும் புதிய தலைமுறை அறக்கட்டளை ஆகியவற்றால் 2025 அக்டோபர் 10 மற்றும் 11 என இரு நாள்கள் இணைந்து நடத்தப்பட்டது. முதல் நாள் காலை 9 மணிக்கு புதுமை அறிவை குறிக்கும் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடக்க நிகழ்வு அரங்கேறியது. நெட்வொர்க்கிங் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் எம் லக்ஷ்மி அனைவரையும் வரவேற்று மாணவர்களின் புதுமை எண்ணங்களை வளர்ப்பதே இன்சிப் எடிஷன் 1இன் நோக்கம் என்பதை விளக்கினார்.
வணக்கம் எல்லாருக்கும் and warm welcome to each and every one of you. It is with immense pleasure and joy we gathered today for the Innovate India National Science and Idea Fest. Why this Innovative India? இந்த டாபிக் எதுக்கு அப்படின்னா, நம்மளோட பிரைம் மினிஸ்டரோட கனவு வந்து நம்ம பாரதம் வந்து வளர்ந்த பாரதமா இருக்கணும் 2047, that is our 100th year of independence. So அதை முன்னிறுத்தி இந்த ஈவெண்ட்டை நான் கொஞ்சம் பிளான் பண்ணணும்.
SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் முதல்வர் முனைவர் லீனஸ் ஜேசு மார்டின் தமது தொடக்க உரையில் நடைமுறை உலகச் சவால்களை தீர்ப்பதற்கு பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதை வலியுறுத்தி பேசினார்.
எப்போதும் நான் சொல்வதுண்டு, கலந்து கொள்வதே முதல் வெற்றி, பரிசுகளை பெறுவது இரண்டாவது வெற்றி தான். உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு, வெளியே வந்ததற்கு முதலிலே நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அமர்ந்து சிந்தித்து ஒரு கருத்தை மனதிலே கொண்டு வந்து அதை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் பெற்றிருந்தால் நீங்கள் எல்லாருமே இன்னோவேட்டர்ஸ் தான். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன்.
தலைமை விருந்தினர் IAS அதிகாரி எஸ் மாலதி ஹெலன் மாணவர்கள் புதுமையாக சிந்தித்து கிராம வளர்ச்சியிலும் சுற்றுச்சூழல் காப்பிலும் பங்களிக்க வேண்டுமென ஊக்கமளித்தார்.
We have, because of the climate change, global warming, நிறைய floods வருது. There is a loss of crops, damage to crops. How do you protect them? பூமி வந்து ரொம்ப அப்படியே ஹார்ட் ஆகி you are not able to grow anymore proper crops. So we have to look at crops which are climate resilient. So agriculture பார்த்தீங்கன்னா there are a lot of technologies, modern, they are trying to address the issues. Healthcare again. Now we recently, some few years back, நம்ம எல்லாருமே வந்து கொரோனான்ற ஒரு யாருமே கேட்காத ஒரு புது வியாதி வந்துச்சு. அப்போ the entire globe வந்து, the entire world came to a standstill. I know some of the people who have been affected by corona are still not able to manage life. So இப்படிலாம் புது புது பிரச்சனைகள் வரும்போது newer technologies, newer innovations are necessary and need of the hour.
School of கம்ப்யூட்டிங்கின் தலைவர் முனைவர் ரேவதி வெங்கடராமன் மற்றும் துணைத் தலைவர் முனைவர் எம் புஷ்பலதா இருவரும் தங்கள் வாழ்த்துரைகளில் இவ்வறிவியல் திருவிழாவில் பங்கு பெற்ற இளம் மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தை பாராட்டி பேசினர்.
As students, it is your responsibility to innovate and come out with good solutions. So wishing you all the very best.
இந்த நாள் உங்களுக்கு ஏதாவது புதுசா ஒரு ஐடியா தோணுச்சோ, இல்லை நான் இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி தான் படிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு நீங்க நினைச்சீங்கன்னா, probably you may come up in life, you may be a good engineer, doctor, what not. உங்களுக்கு பிடிச்சதை படிக்கலாம்.
நம்மால் முடியும் என்ற உயர்ந்த இலக்குடன் மக்களை திரட்டி சமூக நலனுக்காக களப்பணியாற்றும் புதிய தலைமுறை அறக்கட்டளையின் செயலாளர் து வே வெங்கடகிரி தமது சிறப்புரையில் மக்களின் தேவைகளை மையமாக கொண்ட புதுமைகளை படைப்பதற்கு கல்வித்துறைக்கும் தொழில்துறைக்கும் இடையில் நல்ல இணைப்பு தேவை என்பதை வலியுறுத்தினார். நாட்டுப்பற்றும் ஒற்றுமையும் உயர்வுக்கு வழி என்பதையும் அவர் உயர்த்தி கூறினார்.
மக்களை திரட்டி சமூக நலனுக்காக களப்பணியில், இதுதான் எங்களுடைய அப்ஜெக்டிவ். அதனால அந்த நம்மால் முடியும் அப்படின்ற ஒரு பெரிய என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம், ஏரி குளம் நீர்நிலைகளை பாதுகாக்கும் ப்ரோக்ராம் நமக்கு வந்த பிறகு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 3 முக்கியமான நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். ஒன்று, ஐஐடி மெட்ராஸோட ஒரு எம்ஓயு போட்டிருக்கோம். தூத்துக்குடி மேல்தட்டு பாறையாக இருந்தாலும் சரி, அல்லது காஞ்சிபுரம் திருமுக்கூடலாக இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் நம்ம ஏரி குளங்களை சுத்தம் பண்ணுறோமோ அங்கே இருக்கிற கிராமப்புற மக்களை சேர்த்து வச்சு அவங்களோட ஒரு குழு அமைக்கிறோம். மூன்றாவதாக நாங்கள் வெளியில் ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். We have introduced a course on online certificate course on water body protection and climate change prevention. ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் எல்லாரும் கட்டாயம் சேரணுன்ட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். நம்ம விஷயத்தை ஒரு கட்டத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா ரொம்ப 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 முக்கியம் ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருக்கிறதுல சிக்கல் உண்டு, ஒன்றா இருக்கிறதுல ப்ராப்ளம் உண்டு, ஒன்றா இருக்கிறது எல்லாருக்கும் பிடிக்காது. ஆனால் முன்னேற்றம் நிலைச்சி இருக்கணும்னா for sustainable development we need to stay together.
நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் பிரமோஸ் நாயகர் முனைவர் ஏ சிவதானு பிள்ளை விண்வெளி ஆய்வில் அறிவியலின் பங்களிப்பு என்ற தலைப்பில் முதன்மையுரையை ஆற்றினார். இந்தியாவின் விண்வெளி சாதனைகளையும் தொடர்ச்சியான புதுமை கண்டுபிடிப்புகளின் தேவைகளையும் அவர் ஆழமாக விளக்கினார்.
When you say innovate, innovate means it's a creative thinking. So when I see normally students, I think of my early life. When you are a student, you have got lot of thinking, imagination. We should become a great leader, scientist, doctor, like that you will all think about your future. But what is important is four things. Dr. Abdul Kalam used to tell the students four things. You aim high, think about your future. Number two, you have to acquire knowledge. That education gives you knowledge. Third thing is you have to work very hard. Then only you can achieve your aim. Fourth thing is problems will come, but don't worry about problems. You should become the captain of the problems. If you adopt these four things, you can become a great person.
INSIF Edition 1 நீர், ஆற்றல், சுற்றுச்சூழல், நல அறிவியல் மற்றும் ஊரக முன்னேற்றம் ஆகிய நாட்டின் வளர்ச்சிக்கு சவால்களான 5 முக்கிய துறைகளை குறிவைத்தது. முதன்மை நிகழ்வுகள் அனைத்தும் மாணவர் மனங்கவரும் வண்ணம் அமைக்கப்பட்டிருந்ததால் அவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். மாணவர்கள் தங்கள் கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தும் அரங்கம், அறிவியல் அறிவை சோதிக்கும் விரைவு வினாவிடை போட்டி, கருத்து பரிமாற்றத்தை ஊக்குவிக்கும் வகையில் போஸ்டர் மற்றும் இன்ஃபோகிராபிக் கண்காட்சி, புதுமை கண்டுபிடிப்புகள் சமூகத்தில் ஏற்படுத்தும் விளைவுகள் மற்றும் ஒழுக்கவியல் பற்றி தமிழிலும் ஆங்கிலத்திலும் விவாதங்கள் என இந்நான்கு நிகழ்வுகளின் வாயிலாக இளம் மாணவர்கள் தங்கள் திறமைகளையும் அறிவியல் ஆர்வத்தையும் வெளிக்காட்டினர்.
ஒவ்வொரு ஊருக்கும் அவரவர்க்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கின்றதோ அதே போலத்தான் கிராமத்தில் பயிலும் அனைத்து மாணவர்களும் தனக்கென்று ஒரு பள்ளி கல்வி முறையை வைத்திருப்பார்கள்.
இப்போ வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு இருக்கிற அட்வான்டேஜஸ் என்னன்னு நான் பேச போகிறேன்.
விவசாயி ஒரு நல்ல விளைச்சலை பார்க்கணும்னா அதற்கு அந்த செயற்கை நுண்ணறிவே உதவி பண்ணுது.
கோடிங், ரோபோட்டிக்ஸ் மற்றும் டேட்டா அனாலிசிஸ் இவை அனைத்தையும் செயற்கை நுண்ணறிவு மட்டுமே நமக்கு கொடுத்துள்ளது.
இரு மனிதர்கள் நேருக்கு நேர் பேசுவது இல்லை, கைபேசியால் தான் பேசுகிறார்கள்.
நம் நாடு உணவே மருந்து, மருந்தே உணவு என சிந்திக்கக்கூடிய நாடு.
இந்த அறிவியல் திருவிழாவில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு என 4 மாவட்டங்களைச் சேர்ந்த 36 தனியார் பள்ளிகள் மற்றும் 5 அரசு பள்ளிகள் என மொத்தம் 41 பள்ளிகள் பங்கேற்றன. மொத்த மாணவர்கள் 130 அணிகளாக நிகழ்வுகளில் பங்கேற்றனர்.
This is my project, TechOn. TechOn stands for Technology and Conservation.
Our project uses piezoelectric tiles and Arduino UNO to collect, convert and measure this energy.
Our project is smart irrigation, crop health monitoring. The troubleshoot of this problem is water wastage and crop losses. Target users are small farmers, NGOs and government initiatives.
Google Map வந்து செப்பரேட்டா ஒரு கார் யூஸ் பண்ணதில்ல. அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்ஸ் அந்த மாதிரி ஏரியாஸ்க்கு ஒரு செப்பரேட் கார் இந்த மாதிரி அலோகேட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ரோட்ஸ் வந்து நம்ம ப்ராப்பரா மெயின்டைன் பண்ண முடியும் கவர்மெண்டால.
இதோட மைக்ரோ ப்ராசஸர்ல இந்த கோடிங் வந்து இன்ஜெக்ட் ஆயிருக்கு. இந்த மைக்ரோ ப்ராசஸர் இருக்கிற கோடிங்கே மீதி எல்லா ஒர்க்கையும் அதே பார்த்துக்கும்.
We have created a website called AgriMitra.
Yeah, AgriMitra is a digital website which helps the people who are involved in farming as well as who wanted to involve in farming.
இம்மாபெரும் அறிவியல் திருவிழாவின் நிறைவு விழா இரண்டாம் நாளான அக்டோபர் 11 நடைபெற்றது. நிகழ்வில் நெட்வொர்க்கிங் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் எம் லக்ஷ்மி, பேராசிரியர் முனைவர் கே அன்னபூரணி, பேராசிரியர் முனைவர் சி மாலதி மற்றும் இணை பேராசிரியர் முனைவர் ஏ சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்வறிவியல் திருவிழாவின் ஒருங்கிணைப்பாளரும் துணை பேராசிரியருமான முனைவர் பி பாலகிருத்திகா இருநாள் நிகழ்ச்சியின் தொகுப்பு அறிக்கையை வழங்கினார். வெற்றியாளர்கள் அனைவருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. யங் இன்னோவேட்டர்ஸ் ஃபேரில் டிஜேஎஸ் பப்ளிக் ஸ்கூல் முதலிடம் பெற்றது. சயின்ஸ் ஆன் டிஸ்பிளேயில் Chengalpattu Saint Joseph's Matric Higher Secondary School முதல் பரிசு பெற்றது. பிரைன் பிளிட்ஸில் Velammal Bodhi Campus, Alvin International Public School மற்றும் ஜொயான் இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல் ஆகியன சிறந்து விளங்கின. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நடைபெற்ற டிபேட்டர்ஸ் லீகில் Alvin International Public School, Zion Matriculation School மற்றும் வேலம்மாள் போதி கேம்பஸ் ஆகிய அணிகள் சிறப்பாக செயல்பட்டன. பங்கேற்ற மாணவர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ்கள், ஆசிரியர்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்குமான பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் சிறப்பு விருதுகள் ஆகியன வழங்கப்பட்டன. INSIF எடிஷன் 1 அறிவியல் திருவிழாவின் ஒருங்கிணைப்பாளரும் துணை பேராசிரியருமான முனைவர் எஸ் ஏ அங்கையர்கண்ணி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இணை பேராசிரியர் முனைவர் வி ராஜாராம் நன்றியுரை நல்கினார்.
I should thank the management who did everything, all the support from them. SOC heads, Revati Venkatraman madam, Pushpalata madam, great help. Then I should talk our எங்களோட complete, எங்களோட brain எல்லாமே, our HOD madam, she gave us right in all aspect which we did. Then planning was done. Every committee member gave me a great support. I'm just not saying it for a thing, I'm saying it from my heart. Thank you very much. Thank you all.
Innovate India National Science and Idea Fest Edition 1 ஓர் அறிவியல் திருவிழா என்பதையும் தாண்டி நாளைய அறிவியலாளர்களை உருவாக்கும் ஓர் இயக்கமாக உருப்பெற்றிருக்கிறது. அடுத்த ஆண்டில் அரங்கேறும் எடிஷன் 2வில் மேலும் வலுவாக முன்னேறுவோம்.
புதுமைகளால் இந்தியாவை ஒளிரச் செய்வோம். நம்மால் முடியும். அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் INSIF எடிஷன் 2 பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.